உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, உமது கோபத்தின் எரிச்சலை விட்டு திரும்பினீர். இந்த வசனத்தை தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அவர் அவருடைய கோபம் இன்னைக்கு சரியாகுது. உங்க மேல அவர் கோபமா இருந்தார்ல, இனிமே கோபமா இருக்க மாட்டார். ஆறிடுச்சு, அவருடைய கோபம் ஆறிடுச்சு, அவர் உங்ககிட்ட திரும்புகிறார். அங்க இறக்கமே காட்ட மாட்டேங்கிறாருங்க, பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு, எதையும் சரி பண்ணி தர மாட்டேங்கிறாரு, எதுவும் கொடுக்க மாட்டேங்கிறாரு, இவ்வளோ கோபமா இருக்காருங்க. இல்ல, தேவன் உங்களுக்கு பதில் கொடுப்பார், எல்லாம் செய்து கொடுப்பார், உங்க ஜெபத்தை கேட்பார். நீங்க தவியா தவிச்சிட்டு இருந்தீங்கள, தத்தளிப்பா இருந்துச்சு, தவியா தவிச்சிட்டு இருந்தேன் நீங்கள, அவர் கோபம் ஆறிடுச்சு, அதனால உங்க பக்கம் திரும்பி வருகிறார். சரிங்களாங்க? அதனால உங்களுக்கு பிரச்சனை வராது, எதுவுமே வராது. தேவன் வந்து எல்லாமே செய்து தருவார், பதிலும் சொல்லுவார். ஒரு ராஜா வந்து எதிரி நாட்டு படை எடுத்து வரும்போது கேட்கிறார். அவர் பேர் சவுல் ராஜா. தேவன் கிட்ட வராரு, கொஸ்டின் கேட்கிறார், தேவன் கிட்ட விசாரிக்க வராரு. ஆனா தேவன் பதில் கொடுக்கவே இல்லை. பாருங்களேன், இந்த வசனத்தை பாருங்களேன், ஒன்று சாமுவேல் இருபத்தெட்டு ஆறாம் வசனம். சவுல் கர்த்தரிடத்தில் விசாரிக்கும் போது கர்த்தர் அவனுக்கு சொப்பனங்களிலாவது ஊரிமினாலாவது தீர்க்கதரிசிகளினாலாவது மறு உத்தரவு அருளவில்லை. ஒண்ணுமே பேசல அந்த ராஜா கிட்ட. உடனே அந்த ராஜா வந்து பொறுமையா காத்துட்டு இருக்கலாம். சவுல் ராஜாவை பத்தி நம்மளுக்கு தெரியும், அவன் ஏற்கனவே நாற்பது நாள் காத்துட்டு இருந்தான். கோலியாத் விஷயத்துல, அந்த ராட்சதன் விஷயத்துல பொறுமையா தான் இருந்தான். அடுத்த தடவை பெலிஸ்தர் படையெடுத்து வரும்போது அவனுக்கு பொறுமை இல்லை. தேவன் உங்களுக்கு பதில் கொடுக்கல, எதுவும் செய்யலைன்னா பொறுமையா இருங்க. ஏன்னா அவர் கோபம் மாறிடுச்சு, உங்க பக்கம் திரும்பிடுவார். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? காத்துட்டு இருக்கணும். ஏன் சவுல் ராஜா நாற்பது நாள் அந்த ராட்சதன் வரும்போதெல்லாம் நாற்பது நாள் காத்துட்டு இருந்தாங்க தேவனுக்காக, ஏதோ ஒண்ணு காத்துட்டு இருந்தான். ஆனா இவங்க பாருங்க, அந்த படை சுத்தி வளைச்சிருச்சு அப்படின்னு கேள்விப்பட்டோன்னே எங்க போனா, அஞ்சனம் பார்க்கிற ஒரு பெண், செத்த ஆவிங்களோடு பேசுற ஒரு பெண் கிட்ட போய் போய் நின்னான். அப்பெல்லாம் போயிடாதீங்கண்ணே, எங்கேயும் போயிடாதீங்க, எந்த மந்திரவாதிகிட்டயோ எந்த ஜோதிடம் பார்க்குறவங்க கிட்டயோ போயிடாதீங்க. சரிங்களாங்க? ஸ்ட்ராங்கா இருங்க, என்னைக்கும் போகாதீங்க. தேவன் பதில் கொடுப்பார். நான் வந்து குறி சொல்றவங்க கிட்ட போய் பதில் வாங்கிப்பேன், நான் ஜோசியம் பார்க்குறவங்க கிட்ட போய் நான் பதில் வாங்கிப்பேன், அப்படி போனீங்கன்னா இன்னும் தேவன் கோவப்படுவாரு. சவுல் மேல அது பயங்கர கோபமாயிட்டாரு. அதுக்கப்புறம் கோபத்தை அதிகரிக்கிற மாதிரி பண்ணாதீங்க, சரிங்களாங்க? நேத்து கூட நம்ம சேனலை ஒழுங்காக நல்லா பார்ப்பாங்க, எத்தனையோ வருஷமாக பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து அந்த சிஸ்டர் என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அவங்க பையன் தொலைஞ்சிட்டாங்க, அவங்க தலைமறைவாயிட்டாங்க. அப்போ கேரளாலேயே ஃபேமஸான ஒரு ஜோதிடர் அவர் வந்து தன்னோட அவருடைய அவங்களுடைய பையனுடைய நட்சத்திரத்தையும் கேட்டிருக்காங்க, அவங்க ஜாதகத்தையும் அனுப்ப சொல்லி கேட்டிருக்காங்க. நான் உங்க பையன் எங்க இருக்கான்னு நான் சொல்றேன்னு. ஆனா அந்த சிஸ்டர் இந்து தான், அவங்க கொடுக்கவே இல்லை. என் தேவன் பதில் செய்வார், நான் கொடுக்க மாட்டேன். தேவன் கோபமா இருக்கலாம், ஆனா அவங்க காத்துட்டு இருக்காங்க. அதுவும் அவங்க பயங்கர ஃபேமஸான ஒரு ஜோதிடர், தைரியமா நிக்க அவங்க வந்து சொல்லிட்டாங்க. அந்த குடும்பம் ஃபுல்லா இந்து தான், ஆனாலும் அவங்க சொல்லிட்டாங்க, என் பையனுக்காக தேவன் செய்வார் அப்படின்னு. அந்த ஜோஷியர் வந்து எங்க என் பையனுக்கு எதுவும் பார்க்க வேண்டான்னு. தேவன் வந்து பதில் கொடுக்கலன்னா நீங்க வேற எங்கேயும் போயிடாதீங்க. அதான் நான் உங்களுக்கு அறிவுரை சொல்றேன். காத்திருங்க, காத்திருங்க, காத்திருங்க. நாற்பது நாள் த சவுல் காத்துட்டு இருக்கும் போது அதிசயம் நடந்துச்சா இல்லையா? நான் காத்திருக்காம அஞ்சு அஞ்சக்காரி, அதாவது இந்த செத்தவங்களை எழுப்பி குறி கேட்கிற பெண்கிட்ட போகும்போது தேவனுடைய கோபம் அதிகமாயிடுச்சு. அதனால என்ன பண்ணோம்? காத்திருக்கணும். எத்தனை வருஷம் ஆனாலும் காத்திருக்கணும். பெதஸ்தா குளத்துல ஒருத்தன் இருந்தானே, காத்திருந்தான் காத்திருந்தான் காத்திருந்தான். ஏன்னா அவன் வந்து பாவம் செய்தான், தேவனுக்கு ரொம்ப கோபமா இருந்தாரு. நீங்க யோவான் ஐந்து பதினாலு நீங்க எடுத்து படிச்சு பாருங்க. அதற்கு பின்பு இயேசு அவனை தேவாலயத்திலே கண்டு, இதோ நீ சொஸ்தமானாய், அதிக கேடானதொன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்றார். இப்ப நல்லா ஆயிட்டப்பா, தேவாலயத்துல பார்த்து சொல்றாரு, இப்ப நல்லா ஆயிட்ட, ஆனா திரும்பவும் பாவம் செய்யாத, அதிக கேடு வந்துரும்ன்றாரு. இப்ப புரியுதா? முப்பத்தி எட்டு வருஷம் எந்த வாய்ப்பும் கொடுக்கல தேவன் அவனுக்கு. பெதஸ்தா குளத்துல இறங்கவே அலோவ் பண்ணல அவரு. இவனுக்கு சுகமே கொடுக்க கூடாதுன்னு அவனை ஓரமா ஒதுக்கி வச்சாரு. ஆனாலும் அந்த பிள்ளை அங்கேயே உட்கார்ந்துட்டு இருந்துச்சு, தவமா தவம் இருந்து காத்துட்டு இருந்துச்சு அந்த பிள்ளை. பரவாயில்ல, தேவன் ஒரு நாள் எனக்கு இரக்கம் செய்வார், நான் நிப்பேன், நான் காத்திருப்பேன், நான் காத்திருப்பேன். தேவனுடைய கோபம் முப்பத்தி எட்டு வருஷம் கழிச்சு ஆறி ஃபுல்லாவே ஆறிச்சு, அவனுக்கு பூரண சுகத்தை கொடுத்துச்சு. ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம காத்துட்டு இருக்கணும். அதுதான் நான் உங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ். தேவன் பேசல, பதில் கொடுக்கல, எதுவுமே செய்யல, நான் தவிச்சிட்டு இருக்கேன், நான் தத்தளிச்சிட்டு இருக்கேன், அப்ப நான் கூட பரவாயில்ல, அமைதியாவே இருந்துருங்க, சரிங்களா? எந்த குறிக்காரங்க கிட்டே குறி கேட்கறவங்க கிட்ட போவாதீங்க, ஜோசியம் பார்க்காதீங்க, நாள் பார்க்காதீங்க, எதுவும் பார்க்காதீங்க. தேவனை இன்னும் கோவப்படுத்துற மாதிரி ஆயிடுதுல்ல.
காத்துருங்க, அது போதும். தேவன் ஆனால் என்ன சொல்றாருன்னா, நான் உங்க பக்கம் திரும்புறேன், என் கோபத்தை அடக்கிட்டேன், ஆறிச்சு, கோபம் ஆறிச்சு, கோபம் போயிடுச்சு, உங்ககிட்ட திரும்புறார், பதில் வரும், சுகம் வரும், ஆசீர்வாதம் வரும், நல்லது நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. அப்பா, உங்க பிள்ளைங்களுக்கு ஒரு வாய்ப்பு கூட கிடைக்கல, ஒரு பதில் கூட நீங்க கொடுக்கல, எதுவுமே சரி பண்ணி கொடுக்கல. கோபமா இருக்காதீங்க, உங்க கோபம் மாறிடுச்சு. இப்படிதான் நீங்க சொல்றீங்க. உங்க பிள்ளைங்க மேல வச்ச கோபம் மாறுது, நீங்க உங்க பிள்ளைங்க பக்கமா நீங்க திரும்புறீங்க, அதற்காக நன்றி. உங்க பிள்ளைங்களுக்கு யார் இருக்கா? நீங்க கோவப்படாதீங்க, இரக்கம் செய்யுங்க. எல்லா பொல்லாத பிசாசுக்கள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரண படுக்கைகள் சரியாகுவதாக. பா, பரம வைத்தியராய் நீங்களே சுகம் கொடுங்க உங்க பிள்ளைங்களுக்கு. பா, நீங்க சுகம் கொடுங்க, அதுதான் எங்களுக்கு பிடிக்கும் ஆண்டவரே. ப்ளீஸ்ப்பா, உங்க பிள்ளைங்களை சுகப்படுத்துங்க. பா, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அந்த புக்கில் பேர் இல்லைன்னா நரகத்துக்கு தள்ளிடுவீங்க. அது தீ எரிகிற இடம், அங்க போய் வாழ முடியாது. எங்களை பாவங்களை உங்க எங்க பாவங்களை உங்க ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை வந்து நீங்க பரலோகத்துக்கு அனுப்புங்க ப்ளீஸ்ப்பா. அதற்காக தான் உங்ககிட்ட வந்திருக்கோம். எந்த ஒரு நொடி நீங்க ரெண்டாவது தடவை வருவீங்கன்னு காத்துட்டு இருக்கோம். அந்த ஒரு நொடி புதிய உடம்பு பெற்று உங்களுக்கு ஒப்பான உடம்பு பெற்று மறுரூபமாகி உங்களை பார்க்க மதிய வானத்துல வா பார்க்க வருவோம். இப்போ அந்த ஒரு தருணத்தை நாங்கள் இழந்து விடக்கூடாதுப்பா. ப்ளீஸ்ப்பா, பரிசுத்தமாக வச்சுக்கோங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. இந்த இந்த பூமியின் ஓனராக சொந்தக்காரராக வந்து இந்த பூமியை ஆயிரம் வருடம் அரசாட்சி செய்வீங்க. அப்பா, அந்த பொற்காலத்தை நாங்கள் பார்க்கணும். எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாம் வச்சு ஒப்பு கொடுக்குறேன். ஏசு முடிச்சப்பன் கேள்விதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.